ஒரு வருஷத்துக்கு முன்னாடி காணாமல் போன தான் தங்கச்சியை தேடி கிளவர் வந்து தான் ஃப்ரெண்ட்ஸோட ஒரு மர்மமான இடத்துக்கு போகிறாங்க. அங்கே ஒரு பழங்கால ஒரு வீடு மாதிரி இருக்குது. அந்த வீட்டுக்குள்ளேயும் போகிறாங்க. அந்த வீட்டுக்குள்ளார ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் ஒரு முகமூடி போட்ட ஒரு கொலையாளி வந்து அங்கே இருக்கிறவங்க எல்லாத்தையுமே கொடூரமாக கொலை பண்ணுறான். கடைசியாக ஹீரோயினான கிளவரையும் கொலை பண்ணுறான். அதுக்கப்புறம் அவங்க ஆரம்பத்தில் எப்படி இருந்தாங்களோ அதே டைமுக்கு உயிரோட மறுபடியும் வராங்க. இதே மாதிரி டைம் லூப்பில் இவங்கள கொலை பண்ணிக்கிட்டே இருக்கான். அவங்க ஒவ்வொரு நாள் நைட்டுமே சர்வே பண்ணியே ஆகணும். அப்படி சர்வே பண்ணாதான் இவங்களால தப்பிக்கவே முடியும். கடைசியாக இந்த டைம் லூப்லேருந்து இவங்க தப்பிச்சாங்களா இல்லையாந்தாங்க இந்த படத்தோட ஸ்டோரி. ஒரு வெறித்தனமான ஒரு ஸ்லாசர் படம் தான் இந்த அன்டில் டவுன். 2025 தான் ரிலீஸ் ஆனிச்சு. இந்த படத்தை 18 வயசுக்கு மேலே உள்ளவங்க தான் பார்க்க முடியும். ஏன்னா அடல் கண்டென்ட்னா எதுவுமே கிடையாது. பிளட் கண்டென்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. தலை தனியாக, கை தனியாக, உடம்பெல்லாம் வெடிக்கிற மாதிரியான காட்சிகள்லாம் இருக்குது. ஓவராலாக இந்த படம் பார்த்தீங்கன்னா போர் அடிக்காமல் நல்ல விறுவிறுப்பாக போகுது. செம்ம த்ரில்லிங்காக இருக்குது. படத்தோட ஒவ்வொரு சீனுமே அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு உங்களால் கணிக்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு படத்தோட ஸ்க்ரீன் பிளே இருக்கும். ஒவ்வொரு நாள் நைட்டுமே அவங்க அந்த பேய்கிட்ட இருந்தா தப்பிக்கிற காட்சியாக இருக்கட்டும், அவங்க சாவுற அந்த காட்சியாக இருக்கட்டும், எல்லாமே பயங்கரமாக எடுத்திருப்பாங்க. படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. கேட்கறதுக்கு செம்மையாக இருந்துச்சு. டைரக்ஷன் நல்லா இருக்கு. கிராஃபிக்ஸ்னா பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் நடிச்சிருக்க அந்த கேரக்டர்ஸ்னா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன கொடுத்தாங்களோ ஒவ்வொரு கேரக்டருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. என்ன ஒரு வருத்தம் பார்த்தீங்கன்னா இந்த படம் தமிழ் டப்பில் இல்லை. தமிழ் டப்பில் இருந்தால் நல்லா இருக்கும். இப்போதைக்கு இங்கிலீஷில் தான் இருக்கும். அதுவும் சப்டைட்டில் வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த படத்தை வந்து மிஸ் பண்ணிடாதுங்க. ஒரு செம ஹாரரான டிஃப்ரெண்ட் ஸ்டோரியில் இந்த படம் இருக்குது.